நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆவிக்குரிய குழு பணியை குறித்து நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் மக்கள் பாபேல் கோபுரத்தை கட்ட ஒன்று சேர்ந்த போது தங்கள் திட்டங்களை நிறைவேறும் காரணத்திற்காக அவர்கள் ஒன்று சேர முடியும் என்ற முடிவுக்கு தேவன் வந்தார். மனு புத்திரர் கட்டிய நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்க கர்த்தர் இறங்கி வந்தார் என்று ஆதியாகமம் 11வது அதிகாரம் 5-6 வசனங்கள் கூறுகின்றன. அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள் என்றார். அதைத் தொடர்ந்து 7ஆம் வசனத்தில் ஒருவருடைய பேச்சை மற்றொருவர் புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்களின் மொழியை குழப்ப பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்ததை நாம் காணலாம். எனவே கர்த்தர் அவர்களை பூமி எங்கும் சிதறடித்தார். வெவ்வேறு தேசங்கள் தோன்றின. இதிலிருந்து இன்று நாம் என்ன செய்தியை கற்றுக்கொள்ள முடியும்? உலக சம்பந்தமான லௌகிக குழுப்பணி ஒன்றிணைந்து நன்றாக வேலை செய்வதாக தெரிகிறது. ஆனால் ஆவிக்குரிய குழுப்பணியோ அதன் வரம்புகளை, அதாவது எல்லைகளை கொண்டுள்ளது. கடந்த காலங்களில் எத்தனையோ தத்துவ ஞானிகள் ஆவிக்குரிய குழுப்பணியின் ஒற்றுமையை கொண்டு வர முயன்றனர். ஆனால் அவை அனைத்தும் தோல்வியே. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் தேவத்துவத்தின் 3ஆம் நபராகிய பரிசுத்த ஆவியானவரே அந்த 120 பேரை ஒரே தரிசனத்துடன் ஒன்றிணைத்தார். சுயநலம், பொறாமை, ஒப்பீடு, பாதுகாப்பின்மை, வதந்தி, போட்டி, தனிப்பட்ட மற்றும் குறிக்கோள் மோதல்கள், தீர்க்கப்படாத வேறுபாடுகள், ஊக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் காரணமாக சபைக்குள் குழுவாக பணியாற்றுவது கடினமாகிவிட்டது. ஒவ்வொரு கிறிஸ்துவரும் ஒரு குழுவாக வேலை செய்ய அவர்களுக்குள் இருக்கும் ஆவியின் கனியே உதவ வேண்டும். ஆனால் அது ஒருபோதும் செயல்படுவதில்லை. ஒரு ஆவிக்குரிய குழுவாக செயல்படுவதற்கு நம்மை சுற்றி இருக்கும் சூழல் மிக முக்கியமானதாகும். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் சூழல் எப்போதும் மோசமாக தான் இருக்கிறது.
திறமை மட்டுமே வெற்றிக்கான திறவுகோல் அல்ல. ஏனென்றால் அதற்கும் மேலாக குணம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு சில குணாதிசய குறைபாடுகள் அணியின் மன உறுதியை பாதிக்கும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவும் பிசாசை அவமானப்படுத்தவும் கிறிஸ்துவர்கள் எப்போதாவது ஒன்று கூடுவார்களா? இயேசு திரும்பி வருவதற்குள் அது நடப்பதை காண காத்திருக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். நாளை சந்திக்கலாம்.